வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளரும் சமூக ஆர்வலருமான திரு தடயம்பாபு அவர்களின் கலந்துரையாடல் தான் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க உள்ளோம். 5 மாதத்திற்கு முன்பு நாட்டையே உலுக்கிய ஒரு சம்பவம் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்து அரங்கேறியது. அது சம்பந்தமா வந்து வழக்கு பதிவு பண்ணி ஒரு குறுகிய காலகட்டத்தில் வந்துட்டு இன்றைக்கு ஒரு தீர்ப்பு வந்திருக்குது. இந்த தீர்ப்பை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
அனைவருக்கும் வணக்கம். அதாவது தமிழ்நாட்டை வந்து எத்தனையோ பல்வேறு சம்பவங்கள் உலுக்கி இருக்கு. பாலியல் வழக்காக இருந்தாலும் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே தமிழ்நாட்டுல வந்து ஒரு சின்னதுன்னா உடனே பெருசாயிடும். மற்ற மாநிலங்களோட தமிழ்நாட்டினுடைய மக்கள் வந்து உணர்ச்சி பூர்வமான மக்கள், பரிதாபப்படக்கூடிய மக்கள், ரொம்ப அனுதாபத்தோட ஒரு விஷயத்த பார்க்கக்கூடிய மக்கள் தான் இந்த மக்கள். அது மாதிரி பொள்ளாச்சி பாலியல் வழக்குல வந்து பல ஆண்டு காலமா நடந்தது. சிபிஐ விசாரணை போட்டு அப்புறம் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க. ஆனா இது என்ன ஒரு முக்கியமான பார்க்க வேண்டிய விஷயம்னா, தமிழ்நாட்டில் பிரசித்தி பெற்ற அண்ணா பல்கலைக்கழகம் மிக ஃபேமஸான, நாடு முழுக்க அண்ணா பல்கலைக்கழகம் ஒரு மரியாதை கெத்து இருக்கு. அந்த பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளேயே ஒரு பாலியல் சம்பவம் நடந்தது என்பது தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய அன்னைக்கு ஒரு துக்க நாளா தான் எல்லாமே நாங்க பார்க்கறோம். ஏன்னா மிகப்பெரிய யூனிவர்சிட்டி, அண்ணா யூனிவர்சிட்டினால ஒரு மிகப்பெரிய யூனிவர்சிட்டி. அந்த உள்ள நடந்தது எப்படி அப்படின்னு தான் எல்லாத்துக்குமே ஒரு அதிர்ச்சியான விஷயம். ஏதோ ஒரு சம்பவங்கள் நடந்திருக்கு. அது சம்பந்தப்பட்ட குற்றவாளி ஞானசேகரன் பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண பிரியாணி கடைக்காரன், அவ்வளவுதான். ஆளுங்கட்சியில ஈடுபாடு உண்டு, ஆளுங்கட்சியில பொறுப்புள்ளதா கூட எதிர்கட்சிகள்லாம் இன்னைக்கு குற்றம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. எது எப்படி இருந்தாலுமே கூட இன்னைக்கு அந்த தீர்ப்பு பாத்தீங்கன்னா, இந்த தீர்ப்பு நாங்க எப்படி பாக்குறோம்னா, எல்லாமே தூக்கு தண்டனை கொடுப்பாங்க, அப்படிலாம் கடுமையான தண்டனை கொடுப்பாங்கன்னு எல்லாம் மக்கள் மத்தியில பேசுனாங்க. ஆனா அந்த சென்னை போக்சோ நீதிமன்றம் மாண்புமிகு நீதிபதி அவர்கள் வந்து ஒரு தீர்ப்பு 30 ஆண்டு காலம் ஆயுள் தண்டனை. அந்த 30 ஆண்டுகளும் அவர் வந்து சிறையிலே இருக்கணும். இப்ப தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா ஜெயில எத்தனையோ கைதிகள் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அண்ணா பிறந்தநாள்ல நன்னடத்தை அடிப்படையில வெளியில விடுவாங்க. அந்தந்த ஆட்சியின் கூட தலைவர்களுடைய நினைவுல வந்து பிறந்தநாள்ல வெளியில விடுவாங்க. ஆனா இந்த மாண்புமிகு நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, எந்த சலுகையும் காட்டக்கூடாது, எந்த நன்னடத்தை விதிகளையும் காரணம் காட்டி அவர் வந்து விடுதலை பண்ணக்கூடாது, 30 ஆண்டுகள் சிறையிலே இருக்கணும் அப்படின்னு இருக்கிறாங்க. அவங்க 30 ஆண்டுகள் தான் சொல்லிருக்கிறாங்களே ஒழிய, ஆனா எல்லா செய்தித்தாளுமே என்ன வந்திருக்குன்னா 30 வருஷம் இருக்கிறாங்க. இல்ல, மொத்தம் அவருக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை பாத்தீங்கன்னா 67 ஆண்டு ஒரு மாதம். 67 ஆண்டு ஒரு மாதம். அந்த தண்டனை வந்து 11 பிரிவுகளை மீது அவங்க மீது வழக்கு பதிவு பண்ணாங்க. அதுல ஒரு பிரிவு 329, மாணவியிடம் விருப்பத்துக்கு மாறாக அத்துமீறி நடந்து கொள்ளுதல், அதுக்கு வந்து 3 ஆண்டு சிறை. பிரிவு 126(2), மாணவியை செல்ல விடாமல் சட்டவிரோதமாக தடுத்து நிறுத்துதல், அதுக்கு வந்து 1 மாதம் சிறை. பிரிவு 87 வந்து வலுக்கட்டாயமாக கடத்தி ஆசைக்கு இணங்கு வைத்தல், 10 ஆண்டுகள் 10,000 அபராதம் அதுக்கு.
127(2) பிரிவுல வந்து உடலில் காயத்தை ஏற்படுத்துதல், அதற்காக ஓராண்டு சிறை. 75(2) வந்து விருப்பத்துக்கு மாறாக பாலியல் வன்கொடுமை செய்தல், அதுக்கு 3 ஆண்டு சிறை. பிரிவு 76ல வந்து கடுமையாக தாக்குதல், அதுக்கு வந்து 7 ஆண்டு சிறை, 10,000 ரூபாய் அபராதம். 64(1) பாலியல் வன்கொடுமை, இதுதான் வந்து 30 ஆண்டு காலம் கொடுத்திருக்காங்க. தண்டனை குறைப்பு இல்லாம கொடுக்கணும்னு சொல்லிருக்கிறாங்க. ஆயுள் தண்டனை கொடுத்திருக்கிறாங்க. 30,000 ரூபாய் 25,000 ரூபாய் வந்து அபராதம் கொடுத்திருக்கிறாங்க. 351 பிரிவு 3ல வந்து கொலை மிரட்டல் விடுத்தலுக்காக வந்து 7 ஆண்டுகள் சிறை, 10,000 அபராதம். 238B பாலியல் வன்கொடுமை தொடர்பான ஆதாரங்களை அளித்தல், அதற்கு வந்து 3 ஆண்டுகள் சிறை, 10,000 ரூபாய் அபராதம். 66E தகவல் சட்டப்பிரிவு தனிநபர் அந்தரங்க உரிமைகளை மீறுதல், 3 ஆண்டுகள் சிறை, 25,000 அபராதம். ஆக மாண்புமிகு போக்சோ நீதிமன்றம் அவர்கள் கொடுத்திருக்கிற தீர்ப்பு மொத்தம் 67 ஆண்டு 1 மாதம் சிறை தண்டனை. எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டில் ஒரு பாலியல் வழக்கில் இதைவிட ஒரு கடுமையான தண்டனை கொடுக்கப்பட்டதாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லை. அது முக்கியமா பார்க்கணும்னா தூக்கு தண்டனை விட மிக கொடுமையானது. 30 ஆண்டுகள் வெளியே வரக்கூடாது, நீ உள்ளதான் கடக்கணும் அப்படின்றதாலதான். இப்ப அது விஷயமா கூட நம்ம அதிமுக பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட ஸ்டாலின் சாரே நினைத்தாலும் அந்த சாரை காப்பாற்ற முடியாது, நாங்க ஆட்சிக்கு வந்தா அந்த நடவடிக்கைகள் நாங்க எடுப்போம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த வழக்கு விஷயமா தமிழ்நாடு அரசு என்ன பண்ணிருக்குங்கன்னா, அவரை வந்து கைது பண்றாங்க. கைது பண்ணி விட்டு திருப்பி கைது பண்றாங்க. எதிர்கட்சிகள் நீங்க எழுப்பக்கூடிய சந்தேகம்னா, கைது பண்ணீங்க, வெளியில விட்டு திருப்பியா நீங்க கைது பண்றீங்க அப்படின்ற ஒரு அவங்க சந்தேகத்தை எழுப்பி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பிரச்சனை பெருசாவது உயர்நீதிமன்றம் தலையிடுறாங்க. 3 பேர் கொண்ட IPS officers கொண்ட குழு, பெண் அதிகாரிகள் கொண்ட குழு விசாரணை போடுறாங்க. அவங்க விசாரணை துரிதமா நடக்குது. அது ட்ரீட்மெண்ட் எடுத்து அவங்க பார்த்து எல்லாம் சொல்லக்கூடாது சொல்லுகிறாங்க. அந்த சாருன்றது இல்ல, சம்பவம் நடக்கிற அன்னைக்கு குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிற ஞானசேகரன் தன்னுடைய செல்போன் வந்து பிளைட் மோடுல போட்டிருக்கிறார், யார்கிட்டையும் பேசல, அவங்கள வந்து மிரட்டுறதுக்காக அந்த சார்ன்ற வார்த்தை அவர் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு விசாரணை குழு சொல்லியிருக்கு. ட்ரையல் கோர்ட் என்ன சொல்றாங்களோ அதான் எல்லா கோர்ட்டுமே அதை ஏத்துக்குவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
திருப்பி அதிமுக ஆட்சி வர அன்னைக்கு தூசு தட்டினாங்கன்னா அதை அவங்களுக்கு பார்த்துக்க வேண்டியது.
இல்ல, இப்ப அதிமுக ஆட்சியில தான் வந்து பொள்ளாச்சி சம்பவம் நடந்துச்சு.
ஆமா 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 நடந்தது.
பெரிய சம்பவம், இதை விட நாட்டையே உலுக்கிய ஒரு சம்பவம் இந்த பொள்ளாச்சி சம்பவம். அது கூட்டியல் பலாத்காரம், ஏகப்பட்ட பெண்கள் அதுல வந்து பாதிச்சிருக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா அதன் தீர்ப்பு வந்து இந்த மாதிரி இந்த ஆட்சியில நடந்த மாதிரி ஒரு ஒரு விறுவிறுப்பான தீர்ப்பாகவும் இல்லை. இது வரைக்குமே அது அப்படியே இருக்குது. அது இந்த மாதிரியான ஒரு தண்டனை அதுல இருக்குதாங்கிறது எனக்கு தெரியல. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது இந்த தண்டனையை விட அது வந்து ஆயுள் தண்டனை கொடுத்துருக்குறாங்க, 2000 3000 தண்டனை கொடுத்துருக்குறாங்க ஒழிய அவங்க வந்து நல்லெண்ணெய் தடிப்புல அவங்க விடுதலை பண்ணலாம்.
நாளைக்கு வந்து அனைத்து இந்திய அண்ணா திமுக ஆட்சி வந்து ஒரு கருணை காட்டி அவங்க தலைவர்கள் பிறந்தநாளை முன்னிட்டு கூட வெளியில விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனா எனக்கு தெரிந்து போக்சோ வழக்குல வந்து இந்த பாலியல் வழக்குல வந்து மாண்புமிகு சென்னை போக்சோ நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு 30 வருஷம் உள்ளதா இருக்குன்றது மிக கடுமையான தண்டனை. சில பேர் சொல்றாங்க ஓசூர்ல இருக்கிறாங்க அவங்களாம் தூக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்றாங்க. தூக்கு தண்டனை என்பது மனித குலத்துக்கு எதிரானதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு உலக மனித உரிமை ஆர்வலர்கள்லாம் அதுக்காக போராடிட்டு இருக்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
இது வந்து மிக கடுமையான தண்டனை இந்த பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது வந்து திமுக ஆட்சியை வந்து இவங்க குற்றம் சொல்ல முடியாது. ஏன்னா வந்து பொள்ளாச்சி வழக்குல வந்து சிபிஐ விசாரணை இவரு தான் கேட்டார். பொள்ளாச்சி சம்பவம் நடந்த உடனே வந்து அப்ப இருந்த முதலமைச்சர் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி வந்து உடனே போடல.
ஆமா ஆமா.
அதுக்காக திமுக வந்து மிகப்பெரிய போராட்டங்கள் நடத்துனாங்க. நம்ம தூத்துக்குடி எம்பி கனிமொழி மேடம் வந்து போராட்டங்கள் நடத்தினாங்க. அதனுடைய திமுக நடத்திய தொடர் போராட்டங்களுடைய விளைவாகத்தான் அன்றைக்கு இருந்த அதிமுக அரசு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டது. ஆனால் இன்றைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த சம்பவம் எதிர்கட்சிகள் வழக்கம் போல் போராட்டம் நடத்தியது. யார் அந்த சாமிகள் தமிழ்நாடு முழுக்கும் போராடினார்கள், வீதியில இறங்கி போராடினார்கள். அந்த மாற்றுப்பத்து கருத்து இல்லை. அது ஒரு ஜனநாயக ரீதியான போராட்டத்தை நாடும் வரவேற்றது, நாமும் அதை வரவேற்கிறோம். ஆனால் விரைவில் அது வழக்கை பதிவு செய்து உயர்நீதிமன்றமே தலையிட்டு ஒரு சிறப்பு குழுவை அமைத்து 5 மாதத்தில் அந்த தீர்ப்பு கொடுத்திருப்பது என்பது பாராட்டப்பட வேண்டிய தீர்ப்பு. மு க ஸ்டாலின் முதலமைச்சர் கூட இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க. சிறுபிள்ளை தரமெல்லாம் சில பேர் பேசிட்டு இருக்கிறாங்க. நாங்க சட்ட முன்வரைவு கொண்டாந்தாங்க தமிழ்நாட்டுக்கு என்னன்னா, போக்சோ வழக்குல வந்து முன் விடுதலை கூடாது. தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த அந்த சட்ட திருத்தத்திற்கு பிறகுதான் இந்த தீர்ப்பில் அவருக்கு வந்து விடுதலையே கிடைக்காமல் போனதற்கு சட்ட திருத்தம் ஒரு காரணம். அதுக்கு வந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் போட்ட சட்ட திருத்தம் அதுக்கு முக்கியமான காரணம். இது வந்து மாறுபட்ட கருத்துல ஒரே அவங்க எதிர்கட்சிகள் ஒண்ணு சொல்றது என்னன்னா, ஞானசேகரன் திமுக, அவ்வளவுதான். ஞானசேகர் இந்த பாலியல் வழக்கில் சம்பந்தப்பட்ட ஞானசேகர் மட்டும்தான் திமுக, ஆனால் மற்ற பல்வேறு வழக்குகள் அதிமுக யாரும் சம்பந்தப்படலையா அப்படின்னு ஒரு கேள்வி ஒண்ணு எழுப்பிட்டு இருக்கிறாங்க. ஆகவே யாராக இருந்தாலும் சட்டம் தன் கடமையை செய்யும் என்று சொன்ன தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான இந்த அரசாங்கம் துரித நடவடிக்கை எடுத்திருப்பது 5 மாத காலத்திலேயே வந்து இந்த வழக்கை முடித்து அவங்களுக்கு சிறை தண்டனை வாங்கி கொடுத்திருப்பது என்பது இந்த அரசுக்கு ஒரு பெரிய நன்றியைத்தான் இன்னைக்கு நம்ம நேரத்தில் சொல்லி.
இத வந்து இப்ப மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் வந்து எடப்பாடியார் வந்து என்னன்னா, இத அரசியலா பார்க்காம ஒரு மனிதாபிமானமாவே பார்க்கலாம் அவரு. ஆனா வந்துட்டு இப்ப இந்த தீர்ப்பை வந்து திமுக ஆளுங்கட்சி இவங்கதான் வந்து அதை கொண்டாடுறாங்களே தவிர எதிர்கட்சியான எடப்பாடியார் வந்து இந்த அதை எதிர்கட்சி யாருமே இதை பத்தி ஒரு சரி ஒரு குறுகிய காலத்துல ஒரு இவ்வளவு பெரிய சம்பவத்துக்கு ஒரு தீர்ப்பு வந்திருக்குன்னு ஒரு குறைஞ்சபட்சம் அதுக்கு ஒரு நன்றி கூட சொல்லாமலே இருக்கிறாங்களே.
தமிழ்நாட்டு அரசியல்ல என்னைக்கு ஆளுங்கட்சி வந்து எதிர்கட்சி பாராட்டு இருக்கிறாங்க?
ரொம்ப இது ஒரு
தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் அது வந்து மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் கூட பாராட்டிருப்பாங்க நம்ம நினைச்சு பார்த்துருவோம். ஆனா அதுக்கு பிறகு வந்த மறைந்த புரட்சித்தலைவி ஜெயலலிதாவினுடைய தலைமையிலான அரசாங்கமும் சரி, எடப்பாடி தலைமையிலான அரசாங்கமும் சரி, என்னைக்குமே தமிழ்நாட்டுல வந்து ஆளுங்கட்சியை வந்து எந்த எதிர்கட்சியும் பாராட்ட மாட்டாங்க. அது என்ன குறை இருக்கு அந்த குறையதான் சொல்லுவாங்களே ஒழிய, விசாரணை கமிஷன்லயே சொல்லிட்டாங்க சார், அந்த 3 பேரை கொண்ட குழுவே சொல்லிட்டாங்க சார், அந்த சார்ன்றது இல்லாத மேட்டர் தான் சொன்னாருன்னு சொன்னதுக்காக கோர்ட்ல அதை ஏத்துக்கிட்டாங்க, ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. திருப்பி எடப்பாடி பழனிசாமி சார் என்ன சொல்றாங்க, இப்ப யார் அந்த சார், நாங்க ஆட்சி வந்தா நாங்க கண்டுபிடிப்போம், கண்டுபிடிங்க, இருந்தாதான் கண்டுபிடிக்குங்க. என்ன சொல்றாங்க அரசு தரப்புல, அனைத்து நாங்க சாதனங்களை வந்து எலக்ட்ரானிக் மூலம் ஆய்வு சயின்டிபிக்கா வந்து நாங்க ஆய்வு பண்ண பகுப்பாய்வு பண்ணி தரவுகளை சேகரிக்கப்பட்ட அடிப்படையில் தான் இந்த தீர்ப்பு நாங்க சொல்லியிருக்கோம், நீதிமன்றம் தீர்ப்பை கொடுத்துருக்கோம்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த சார் அங்க எங்க வராதுன்னு தெரியலையே. ஒருவேளை அதிமுக ஆட்சி வந்தால் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக ஆனால் அந்த சார் யாருன்னு கண்டுபிடிட்டோம், அப்ப கண்டுபிடிச்சா நாங்க அவரை பாராட்டுவோம். அது வரைக்கும் இந்த ஆவணங்கள் பத்திரமா இருக்கணும்ல.
அது ஒரு பக்கம் அவங்க கண்டுபிடிக்கிறதா இருந்தாலும் இப்ப அப்ப இந்த ஜட்ஜ்மெண்ட் தப்பா போடும்ல, அந்த மாதிரி கண்டுபிடிக்கிற ஒரு சூழ்நிலை வந்தா
வாய்ப்பே இல்லையே. அவங்க தான் அந்த 3 பேரை கொண்ட விசாரணை குழுவே கரெக்டா சொல்லிட்டாங்க. அவங்க எல்லா ஆதாரங்களையும் நாங்க ஆய்வு பண்ணிட்டோம், எல்லா பொருளையும் நாங்கள் கண்டுபிடிச்சு ஆய்வு பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த முடிவுக்கே நாங்கள் வந்திருக்கோம்னு சொல்லிருக்கிறாங்க. இது சார், இதுல வந்து 3 பேருமே பெண் அதிகாரி சார், 3 பேருமே இது பெண் அதிகாரி. அவங்க பெண்ணினுடைய வழி அவங்களுக்கு தெரியும், இந்த அரசாங்கத்தினுடைய கொள்கை முடிவு என்னன்னு அவங்களுக்கு தெரியும், இந்த தமிழ்நாட்டினுடைய மண் பெண்ணுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு அந்த அதிகாரிகளுக்கு தெரியும். அது எப்படி அவங்க சரியாதான அந்த விஷயத்தை அவங்க பண்ணியிருக்கிறாங்க. கோர்ட்டே பாராட்டிருக்கேன். இந்த 3 பேர் கொண்ட விசாரணை குழு வந்து சென்னை உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றமே பாராட்டிருக்கிறாங்களே. இதை எப்படி அவங்க எடப்பாடி பழனிசாமி சார் சொல்ல முடியும்? அதில் அவங்க அதிமுக ஆட்சிக்கு வந்தால் அப்புறமேலுக்கு அதை கண்டுபிடிச்சா அப்புறம் பார்த்துக்குவோம். அப்படியே வந்தாலும் அது தீர்ப்பு தப்புன்னு ஆகாது. அதுக்கு சட்டத்தில் வழி இருக்குல்ல. நான் என்ன கேட்கறேன்னா, யார் அந்த சாருன்னு இப்போ கேட்குறாருல்ல, 3 பேர் கொண்ட குழு வந்து சார்ஜ் போட்டாங்கல்ல, அப்போ அவங்க சுப்ரீம் கோர்ட் போயிருக்கலாம்ல, இல்லை ஹைகோர்ட்டுக்கே கொண்டு போயிருக்கலாம்ல.
கண்டிப்பா.
சார்ஜ் நிறுத்துங்க, அந்த சார்ஜீட்டை பேஸ் பண்ணி நீங்கள் எந்த வழக்கு நடத்தக்கூடாது, அதை வந்து இன்னும் முழுமையான விசாரணை வேணும், இந்த வழக்கை வந்து எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேணும், நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டு போயிருக்கலாம்ல. பல சட்ட வழக்குகளை கையில் எடுத்துருக்கலாம்லே, அப்போ அவங்க எடுக்காத விட்டாங்க. இப்படி பல பேர்லாம் பேசிட்டு இருக்கிறாங்கல்ல. இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் வந்து தீர்ப்பை வரவேற்றிருக்கிறாரு. தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் இன்னைக்கு வரவேற்றிருக்கிறாங்க. எல்லாமே வரவேற்றிருக்கிறாங்கல்ல. எடப்பாடி பழனிசாமி என்பது அதிமுக திமுக ஆட்சி மீது குறை சொல்லணும், ஏதாவது சொல்லிட்டே இருக்கணுன்றதுக்காக அவர் சொல்லிட்டு இருக்காரு, வேற ஒன்றும் கிடையாது.
பொள்ளாச்சி தீர்ப்பு அவர் எப்படி பார்க்குறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்?
யாருங்க? அவர் தான் வரவேற்றிருக்கிறார். நாங்கள் தான் தீர்ப்புக்கு காரணமே, நாங்கள் தான்.
அப்ப இப்ப இந்த ஆட்சியில பார்த்தீங்கன்னா ஒரு 5 மாதத்திலேயே
இல்லை, அவர் என்ன சொல்றாரு, இந்த தீர்ப்புக்கு காரணமே நாங்கள் தான். அதான் முதலமைச்சர் கேட்குறாரு, சிபிஐ விசாரணை எப்போ கொண்டாந்தீங்கன்னு கேட்குறாரு. போராட்டம் பண்ண நீங்கள் சிபிஐ விசாரணை கொண்டாந்தீங்க, உடனே நீங்கள் கொண்டாந்தீங்கன்னு கேட்குறாரு. உடனே உங்கள் சிபிசிஐடி விசாரணை கொண்டாந்து உத்தரவு போட்டாங்க அண்ணா பல்கலைக்கழக வழக்கில்.
கண்டிப்பா.
அதுக்கு தான் கோர்ட்டு தலையிட்டுச்சு. இவர் அன்னைக்கு ஆரம்பத்திலே சிபிஐ விசாரணை சொல்லணும்ல. இவர்
அதுலயும் ஏடிஎம்கே காரங்க சம்மந்தப்பட்டிருக்காங்கன்றது அன்னைக்கே இருந்துச்சு இல்லை அதுல
ஏடிஎம்கே சம்மந்தப்பட்டா அன்னைக்கு பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் அதனால தான் அந்த விசாரணைக்கு பின்னாடியும் எல்லாம் சொல்றாங்க.
ஆளுங்க.
அதிமுக சம்மந்தப்பட்டதால தான் இந்த வழக்கு 4 கிழமை இழுத்தடிச்சது, விசாரணைக்கு பின்னாடி அப்பயே அதை பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் அது பேசும்போது தான் தமிழ்நாடு முழுக்க இருந்தது. அதில் எது எப்படியாலும் சார், பெரியார் பிறந்த மண், அண்ணா பிறந்த மண், இன்னைக்கு கலைஞர் பிறந்தாரு, அவர் பிறந்த மண். பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற நாடு தமிழ்நாடு. பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு மாண்புமிகு சென்னை போக்சோ நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு வரவேற்கத்தக்க தீர்ப்பு. ஞானசேகரனுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை மிகப்பெரிய தண்டனை, கொடுமையான தண்டனை. அவர் சுட்டு கொன்றாலும் அவரை தூக்கிலே போட்டாலும் ஏற்படுகிற வலியை விட 30 ஆண்டு காலம் சிறையிலே இருக்க வேண்டும், வெளியே விடக்கூடாது என்கின்ற ஒரு தண்டனை மிக கொடுமையான தண்டனை. அது தமிழ்நாட்டு மக்கள் சார்பாக அன்றைக்கி நம்ம அதை வரவேற்கணும். கோர்ட்டுக்கு நன்றி சொல்கிறோம். அது தீர்ப்பை சீக்கிரமாக கொடுத்த கவர்மெண்ட்டுக்கு நன்றி சொல்கிறோம்.
இதெல்லாம் பார்க்கும்போது இப்போ பொதுமக்கள் மத்தியில் இன்னும் இப்போ இந்த மாதிரி செய்கிறவங்களாம் கொஞ்சம் இன்னும் ஒரு பயத்தை ஏற்படுத்துகிற ஒரு சூழல் உருவாகும்ல.
கண்டிப்பாக பயம் இருக்கும். தமிழ்நாட்டினுடைய சாபக்கேடு என்னன்னா, ஏதாவது ஒரு சட்டம் கொண்டு வந்தால் அந்த குற்ற செயல் அதிகமாக நடக்குது. இப்போ நீங்கள் சுதாரணமாக பார்த்தீங்கன்னா, எங்கனாச்சும் ஒரு ஸ்கூல் பஸ் ஆக்சிடென்ட் ஆனாதான், ஒரு குழந்தைங்க செத்தாதான் உடனே எல்லா ஸ்கூலையும் போய் ஆய்வு பண்ணுவாங்க.
எல்லா ஸ்கூல்லையும் வந்துட்டு
இது எல்லா ஆட்சியுமே அது நடக்கிறதா ஒன்று.
ஆய்வு பண்ணுவாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆகவே வந்து சட்டம் தன் கடமையை செய்கிறது.
இப்போ பொள்ளாச்சி பிரச்சனை பார்த்தீங்கன்னா, அதிமுக ஆட்சி காலத்தில் வந்து நடந்தது. குறைஞ்சது இப்போ ஒரு ஒரு பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. குறைஞ்சது ஒரு 8-9 வருஷத்துக்கு மேலே ஆகும்னு நினைக்கிறேன் அந்த தீர்ப்பு வர்றதுக்கு. அதில் அன்றைக்கு இருந்த அந்த ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் அதில் ஈடுபட்டாருங்கிறதுனால தான் அது இவ்வளோ நாள் இழுக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ தற்போது நடந்த அண்ணா பல்கலைக்கழக அந்த பாலியல் வழக்கை கூட பார்த்தீங்கன்னா 5 மாத காலத்தில் அவங்களும் ஆளுங்கட்சி சம்மந்தப்பட்டவங்கன்னு தான் அந்த எடுத்தாங்க. இதேமாரி திமுக ஆட்சியில் திமுக கட்சியில் தான் அவர் இருக்கார் ஞானசேகரன் அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பித்தாங்க. ஆனால் அந்த ஏடிஎம்கே காலத்தில் வந்துட்டு நடந்த அந்த பொள்ளாச்சி பாலியல் வந்து ஒரு நீண்ட காலம் வந்து ஆகி தான் நமக்கு இன்றைக்கி ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காங்க, அதுவும் இந்த ஆட்சியில். ஆனால் இதே ஆளுங்கட்சி சம்மந்தப்பட்ட ஒரு ஆளுக்கு 5 மாத காலத்தில் வந்துட்டு இவ்வளோ பெரிய தீர்ப்பு வந்து கொடுத்துருக்காங்கங்கிறத அந்த அதிமுக ஆட்சி இப்போ நடந்துக்கிட்டு இருக்க திமுக ஆட்சியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது பொள்ளாச்சி வழக்கில் அன்னைக்கு வந்து அதிமுகவினர் தலையிட்டான்னு அப்போ பரபரப்பாக பேசுனாங்க. அதனால தான் இந்த வழக்குக்கு தோய்வா அப்படின்னு பார்த்தாலும் அது ஒரு விதத்தில் கூட உண்மையாக தான் இருக்கும். இப்போ இவங்க வந்து திமுக அமைச்சர்கள் இந்த வழக்கில் தொடர்பு இருக்குது அப்படின்னு யார் அந்த சாரு, ஏன் அந்த மந்திரி கூட பிரியாணி சாப்பிட்டாரு, ஞானசேகரன் பெட்ரூமுக்கு ஏன் அந்த மந்திரி போனார், ஞானசேகரன் பெட்ரூமுக்கு ஏன் அந்த துணை மேயர் போனார், அங்கே ஏன் பிரியாணி சாப்பிட்டாரு, லெக் பீஸ் சாப்பிட்டாரு அப்படிலாம் அவங்க கேள்வி கேட்குறாங்க. ஆனால் ஆளுங்கட்சியினுடைய தலையீடு இது இருந்தால், ஆளுங்கட்சி அமைச்சர்களுடைய தலையீடு இது இருந்தால், பெட்ரூம் வரைக்கும் போய் அமைச்சர்கள் சாப்பிட்டாங்க, துணை மேயர் சாப்பிட்டாங்கன்னு சொல்ல அந்த உண்மையாக இருந்தால், தலையீடு இருந்தால் இந்த தீர்ப்பு சீக்கிரம் எப்படி வந்திருக்கும்?
கண்டிப்பாக
அதாவது திமுக ஆட்சியில பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு தரணும், தண்டனை கடுமையாக இருக்கணும் தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய எண்ணம். அதுக்கு தான் அந்த சட்டத்தை அவர் கொண்டாந்தார். இது ஆளுங்கட்சியுடைய தலையீடு இருந்தால் இந்த தீர்ப்பு எப்படி 5 மாத காலத்தில் வந்திருக்கும் அப்படின்றத நீங்க பார்க்கணும். அதிமுக ஆட்சியில பொள்ளாச்சி பாலியல் வழக்குல அப்ப இருந்த அதிமுக அமைச்சர்கள்லாம் ஈடுபட்டாங்கன்னு அப்பெல்லாம் பரபரப்பா பேசினாங்க. அதனால அந்த வழக்கு இப்ப அதிமுக ஆட்சியில போடப்பட்ட அந்த வழக்கு, அந்த பொள்ளாச்சி வழக்குல அதிமுக சம்மந்தப்படலப்பா அப்படின்னா தீர்ப்பு நீங்க ஒரு வருஷத்துல வாங்கி கொடுத்துட வேண்டியது, உங்க ஆட்சி முன்னாடி வாங்கி கொடுத்துட வேண்டியதானே?
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
அது ஏன் வாங்கி கொடுக்கல? இப்ப முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்றாரு, அந்த தீர்ப்புக்கு நாங்கள் தான் காரணம், நாங்கள் தான் நல்லா சீக்கிரம் விரைவாக சாட்சியெல்லாம் இது பண்ணணும்னு அவரு சொல்லியிருக்கிறாருல்ல. ஆகவே அதிமுக ஆட்சியில் நடந்த இந்த பொள்ளாச்சி வழக்கு என்பது அதிமுக ஆட்சியுடைய அலட்சிய போக்கு மெத்தனத்தாலேயே அந்த விசாரணை வந்து காலதாமதப்படுத்தப்பட்டது. திமுக ஆட்சியில் நடந்த அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய பாலியல் வழக்கு திமுகவினர் சம்பந்தப்பட்டது என்று அதிமுகவினரால் பரபரப்பாக குற்றம் சுமத்தப்பட்டாலும் கூட நாங்கள் சம்பந்தப்படவில்லை என்று சொல்லி விரைவாக அந்த வழக்கை முடித்து தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. இப்ப என்ன சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி சாரு, எப்படி நீங்கள் ஞானசேகரன் வச்சு வச்சு தீர்ப்பு கொடுத்தீங்க, எப்படி அந்த ஒரு ஆளை மட்டும் நீங்க அக்யூஸா காட்டினீங்க, எப்படி சீக்கிரமா அந்த வழக்கை முடிச்சிங்க அப்படின்னு கூட அவர் இன்னைக்கு கேட்கிறாரு. வேறு ஆதாரங்கள் ஆவணங்கள் இல்லாத காரணத்தினாலே உயர்நீதிமன்றத்தில் அமைக்கப்பட்ட சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை செய்து அந்த அறிக்கை அடிப்படையிலே தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகை அடிப்படையில தான் அந்த வழக்கை இன்னைக்கு அவங்க முடிச்சிருக்கிறாங்க. முடிக்கலன்னா ஏன் முடிக்கல, திமுக தலையீடு ஆளுங்கட்சி தலையீடுன்னு நீங்க சொல்லுவீங்க, முடிச்சா ஏன் முடிச்ச, எதுக்கு இம்மா சீக்கிரம் முடிச்ச அப்படின்னு கேட்கறாங்க. என்னதாங்க பண்றது அப்புறம்?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது என்னதான் பண்றது? நான் என்ன கேட்கறேன்னா, இப்ப சொல்றாங்க பாஜகவினுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை கூட சொல்லிருக்கிறாரு, ஞானசேகரனோடு இது முடிந்து விடவில்லை, இன்னும் இருக்காங்கன்னு அவரு சொல்றாரு. அது இருக்காங்க இல்லை யார் அந்த சார் அடுத்த ஆட்சி வந்தா நீங்க கண்டுபிடிச்சிட்டு போங்க, அதுக்கு என்ன இருக்கு?
எதுவாக இருந்தாலும் சாட்சியம் தானே அங்கே பேச முடியும், ஆவணங்கள் இல்லாமல்.
நான் ஒரே வார்த்தை, திமுகவினர் ஆளுங்கட்சியினர் இந்த வழக்கில் தலையீடு இருப்பதாக உண்மையாலுமே இருந்தா இந்த வழக்கு எப்படி கூடிய சீக்கிரம் முடிஞ்சிருக்கும்?
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஏங்க சாதாரணமா ஒரு எம்எல்ஏ எம்பி சம்பந்தப்பட்ட வழக்கை வந்து எல்லா கோர்ட்லையுமே கூட 8 வருஷம் 9 வருஷம் ஆகுதுங்க.
கண்டிப்பாக.
ஆளுங்கட்சியினர் தலையீடு இருக்கிறாங்க, மேயர் போனாருன்றாங்க, அமைச்சர் கூட நெருக்கமாக இந்த போட்டோலாம் காட்டினாங்க. அந்த போட்டோ பார்த்தீங்களா? கல்யாணத்துக்கு போன இந்த போட்டோ பார்த்தீங்களா? இந்த அது நீதிபதி ஹைகோர்ட் நீதிபதி மாண்பு நீதிபதி கேட்டாங்க, நானும் தான் என் கல்யாணத்துக்கு போகிறேன் ஒரு போட்டோ எடுக்கிறேன், அதுக்கு குற்றவாளி ஆகிட முடியுமாங்க அப்படின்னு கூட அந்த ஹைகோர்ட்டில் கூட அந்த கேள்வி கேட்டிருந்தாங்க.
அதுக்காக கண்டிப்பாக. சரி.
எனவே இந்த திமுக ஆட்சியில் நடைபெற்ற அந்த அண்ணா பல்கலைக்கழகத்துடைய பாலியல் வழக்கில் ஆளுங்கட்சியினுடைய தலையீடு இல்லை என்பது விரைவாக முடிக்கப்பட்டு கொடுக்கப்பட்ட அந்த தீர்ப்பின் மூலமாகவே இன்றைக்கு நாட்டு மக்களுக்கு புரிந்து விட்டது. இதுதான் உண்மை. எதிர்கட்சி தான் சொல்லிட்டு தான் சார் இருப்பாங்க, இதுக்கு என்ன இருக்குது?
இப்போ ஃபைனலாக வந்துட்டு இந்த பொள்ளாச்சி சம்பவத்தில் வந்த தீர்ப்பையும் இப்போ தற்போது அண்ணா யூனிவர்சிட்டி ஞானசேகரனுடைய தீர்ப்பையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது பொள்ளாச்சி அதிமுக ஆட்சியில் போடப்பட்ட அந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கு அந்த தீர்ப்பும், இன்றைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தில் திமுக ஆட்சியில் நடைபெற்ற அந்த வழக்கும் தீர்ப்பும் எப்படி பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொள்ளாச்சி நடந்தனுடைய வழக்கு அந்த குற்றவாளிகளுக்கு தாமதமாக வழங்கப்பட்ட தீர்ப்பு. திமுக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு தர ஆட்சி, சமூக நீதியை பேசுகிற திமுக ஆட்சி, மகளிருக்கு இடஒதுக்கீட்டுல பங்கு கொடுக்கிற ஆட்சி, கலைஞர் மகளிர் உரிமை தொகையை கொடுக்கிற ஆட்சி, படிக்கிற பிள்ளைங்களுக்கு மாசம் மாசம் 1000 1000 ரூபாய் பணம் கொடுக்குற ஆட்சி, இப்படி பெண்களுக்கு அதிகம், பெண்களுக்கு இலவசம் பஸ் போக்குவரத்து, இலவச பேருந்து பயணம் திட்டத்தை கொண்டாந்த ஆட்சி, இந்த திமுக ஆட்சியில் நடைபெற்ற அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய பாலியல் வழக்கு பெண்களினுடைய பாதுகாப்பை கருதி விரைவாக கொடுக்கப்பட்ட இந்த தீர்ப்பு வரவேற்கத்தக்க தீர்ப்பு. இந்த தீர்ப்புக்கு பின்னாடிதான் பெண்கள் வந்து அது என்ன ஒரு பெரிய விஷயம் கவனிக்கணும்னா, பொள்ளாச்சி பாலியல் வழக்குல என்ன சொன்னாங்க, கோர்ட்டு 10 லட்சம் கொடுக்க சொன்னாங்க. ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன பண்ணாரு, 20 லட்சம் கொடுத்தாரு. ஏற்கனவே ஹைகோர்ட் என்ன சொன்னாங்க, அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு 20 லட்சம் பணம் கொடுங்கன்னாங்க. அதை இப்ப மாண்புமிகு நீதிபதி சென்னை போக்சோ நீதிமன்றம் மாண்புமிகு நீதிபதி அம்மா கூட அந்த தீர்ப்புல கூட சொல்லியிருக்காங்க, அரசு சொல்லியிருக்காங்க அந்த விஷயமா அப்படின்ட்டு கூட அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே நீதிமன்றம் பொள்ளாச்சி வழக்கில் 10 லட்சம் கொடுக்கணும்னு சொன்னதை மீறி முதலமைச்சர் தானா தலையிட்டு அந்த பாதிக்கப்பட்ட பேர் என்ன பண்ணுவாங்கப்பா 20 லட்சம் கொடுக்குறோம் அப்படின்னு அந்த கொடுத்ததையும் அவருடைய ஏன் அந்த கொடுத்தார், அந்த 20 லட்சம் கொடுத்தாருன்னா அவர் இந்த பெண்களை எவ்வளவு மதிக்கிறாங்க, பெண்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் தரோன்றது இன்றைக்கு திமுக ஆட்சியினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
அதே போல இந்த வழக்குலையும் கூட இந்த வழக்கு வரத்துக்கு முன்னாடியே ஹைகோர்ட்டினுடைய உத்தரவுப்படி இன்னைக்கு அரசாங்கம் 20 லட்சம் ரூபா இன்னைக்கு கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது மாதிரி அவங்க கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு வழக்கு நம்ம எப்படி பாக்குறோம்னா சார், திமுக ஆட்சியில் போடப்பட்ட வழக்கு பெண்களினுடைய இதை முக்கியத்துவம் கொடுத்து விரைவாக கொடுக்கப்பட்ட தீர்ப்பு. அதிமுக ஆட்சியில் போடப்பட்ட வழக்கு ரொம்ப ரொம்ப இழுத்தடிக்கப்பட்டு பல ஆண்டுகளுக்கு பட்டு கொடுக்கப்பட்ட தீர்ப்பு. இந்த ஞானசேகரன் தீர்ப்புக்கு அப்புறம் தமிழ்நாட்டு பெண்களுக்கு என்ன ஒரு நம்பிக்கைன்னா, தைரியமா போய் காவல் நிலையத்துல புகார் கொடுக்கலாம். இன்னும் என்னன்னா ஒரு பெரிய ஒரு வெக்கக்கடான விஷயம் என்னன்னா, ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் பெண்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டும், பெண்களை வந்து கண்ணியமா நடத்தணும்னு சொல்லி அரசும் அரசு நிர்வாகமும் நீதிமன்றமும் காவல்துறை தலைமையிடமும் எல்லாமே சொல்றாங்க சார்.
கண்டிப்பா
ஆனா ஒரு சில மகளிர் காவல் நிலையங்கள்ல ஒரு சில இடங்களை பார்த்தீங்கன்னா பெண்களே மதிக்கிறதே இல்லையே. இப்ப திருச்சி டிஐஜி வருண்குமார் சார் கூட அந்த ஒரு ஸ்டேஷன், அரியலூர் ஸ்டேஷன்ல அந்த எஸ்ஐ அந்த அம்மா பேச கூட ரொம்ப கடுமையா பேசி கூட இதுல ஓப்பன் மைக்ல போட்டுல பேசி உடனே இது பண்ணி சஸ்பெண்ட் பண்ணி விட்டாரு அவரு.
கண்டிப்பா கண்டிப்பா நடந்த சம்பவம் கண்டிப்பா கண்டிப்பா
அண்ணா இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காத மாதிரி சம்பவங்கள் நடக்காம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுக்கணும். காவல் நிலையத்தை எந்த பெண்கள் போனாலும் உரிய பாதுகாப்பும் மரியாதையும் கொடுத்து அவங்களுடைய குறைகளை தீர்த்தோம்னா இனிஷியலாவே முறையிலேயே அந்த இதை கிளியர் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பு இல்லை. கண்டிப்பா
பாதிக்கப்பட்ட பெண்கள் காவல் நிலையத்தை போய் கொடுத்தாலும் அந்த பெண்களுக்கு வந்து உரிய மரியாதை கொடுக்கணும்.
கண்டிப்பா
அவங்கள வந்து இரிட்டேட் பண்ற மாதிரி கேட்க, நீ ஏன் அங்க போன, எங்க தொட்டான் அப்ப இந்த இரிட்டேட் பண்ண மாதிரி கேள்வி கேட்டு அவங்க இன்னும் அவங்களை நோக்கடிக்க கூடாது.
அதே
நோக்கடிக்காம இருந்தாங்கன்னா இந்த பிரச்சனையே நீ இவ்வளவு தூரம் வந்திருக்க வாய்ப்பே கிடையாது.
கண்டிப்பா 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 அதே மாதிரி அவங்க ஒரு பிரச்சனையை கொண்டு வந்தா கூட போலீஸ் ஸ்டேஷன்ல அந்த விரைவாக அதை முடிக்கணுங்கிறதுக்காக எதையாவது சொல்லி அதை சரி பண்றதுக்கு தான் முதல் பண்றாங்க, முயற்சி பண்றாங்க.
ஆமா ஆமா பண்ணணும், பண்ணாதானே அது சரியா இருக்கும்.
அது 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 இப்ப நீங்க சொன்னதுதான், பெண்கள்லாம் வந்து இப்ப இந்த தீர்ப்புக்கு அப்புறம் வந்து
பண்ணலன்னா
எப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை நம்ம பாலியல் இல்லாம எந்த பிரச்சனையா இருந்தாலும் முன் வந்து துணிஞ்சு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கான அந்த ஒரு சூழல் வந்து இந்த தீர்ப்பின் மூலியமா இப்ப நமக்கு.
கண்டிப்பா இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துடைய பாலியல் வழக்கு சம்பந்தப்பட்ட ஞானசேகரன் கொடுக்கப்பட்ட தண்டனையும் தீர்ப்பும் தமிழ்நாட்டு பெண்களுக்கு ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் நம்பிக்கையும் கொடுத்திருக்கிறது. நம்ம எவனா சீண்டனா நம்ம காவல் நிலையத்தை போய் புகார் கொடுத்தா நம்ம தண்டனை வரும் அப்படின்றது அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை, ஆண்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிற இந்த தீர்ப்பு. பெரியார் மண் பேசுகிற இந்த தமிழ்நாட்டில் பெரியாரினுடைய கொள்கையும் அண்ணாவினுடைய கொள்கையும் ஏற்று நடத்துகிற இந்த திமுக ஆட்சியில் கொடுக்கப்பட்ட இந்த தீர்ப்பு வரவேற்கத்தக்க தீர்ப்பு. இதுல வந்து எந்த ஒரு அரசியல் இல்லாம நடுநிலையா பார்க்கணும், வரவேற்கப்பட்ட தீர்ப்பு. பொள்ளாச்சி தீர்ப்பு தாமதிக்கப்பட்ட தீர்ப்பு, இதனால சிபிஐ போய் அது வந்த தீர்ப்பு. ஆனா இது நம்ம தமிழ்நாடு கவர்மெண்டாலே கொடுக்கப்பட்ட தீர்ப்பு இந்த தீர்ப்பு. அவ்வளவுதான். இந்த ஆட்சி ரொம்ப நல்ல ஆட்சி, பெண்களுக்கு ரொம்ப முக்கியத்துவமா பாதுகாப்பு கொடுக்கின்ற ஆட்சியாக இந்த ஆட்சி இருக்கணுன்றத இந்த நேரத்தை நம்ம சொல்லிக்கிறோம்.
நன்றி,
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.